Hashtag Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செய்யாறு பாலு. இப்போ நம்ம வந்து எண்கணித ஜோதிடர் ஐயா டாக்டர் மகா தனசேகர் ராஜா அவர்களை பார்த்துட்டு வந்திருக்கோம். பொதுவாக வந்து பாலா வந்து பதினோராம் தேதி பிறந்தவர். அவர் அவர் என்ன எது எது தொட்டாலும் கான்ட்ரவர்சியாகவே இருக்குது. என்ன காரணம் ஐயா?
ஓ, அப்படி சொல்றீங்க. ஓ, இப்போ நம்ம நம்பரெல்லாம் பற்றி பேசுறதுனால நம்பர்லேயே சொல்லிடுவோமே அப்படின்ட்டு.
ஆமாம், நம்பர்லேருந்து ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம், அதை தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டாம் தேதி பிறந்தவங்க ஃப்ளெக்சிபிலிட்டி, பதினோராம் தேதி பிறந்தவங்க ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம்.
வேற ஒரு இதுலேயே ஃப்ளெக்சிபிலிட்டி மாதிரி தெரியும், அவங்க ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாது. பதினோராம் தேதி இப்போ பாலா வந்து டைரக்டர் பாலா வந்து பதினோராம் தேதி பிறந்திருக்காருன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாதுங்கிறது இப்போ நான் சொன்னதுனால கிடையாது.
ம்
அது சினிமா மீடியாவில் இருக்கிறவங்க அவ்வளோ பேருக்கு தெரியும் அவருக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாதுன்ட்டு. நம்ம எண் கணித பிரகாரம் அதை முன்கூட்டியே சொன்னோம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதை ரிசர்ச் பண்ணி சொல்லியாச்சு. அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ படத்தை வணங்கான்னு பேர் இருக்குது. வணங்கான்னாக்கா அதனுடைய தமிழாக்கம் என்னது? வணங்க மாட்டேன்னு அர்த்தம். வணங்க மாட்டேன்னா யார் டைரக்டரு? பாலா. அவர் வணங்கலை, இவரும் வணங்க மாட்டார், அவரும் வணங்க மாட்டாருன்னா அப்புறம் எப்படி பணம் வணங்கி போவோம்?
பிரமாதம். இது யாருமே யோசிக்கல.
இல்லை, நான் முதல்ல இருந்து சொல்கிறேன், ஒரு ஒரு மனுஷனுக்கு எப்படி பெயர் வந்துட்டு உயிர் போன்றதோ படத்தின் தலைப்பும் அது உயிர் போன்றது, அதுக்கு உயிர் கொடுக்கணும்.
உண்மை உண்மை உண்மை. சொன்ன மாதிரி நீங்க சொன்ன பிறகு vanangaan அப்படின்னா யாருக்கும் வணங்க மாட்டேன்னா அதுதான் நடந்திருக்கு சார் செட்டுக்குள்ள.
அப்புறம் நீங்கள் கூட பேசும்போது கூட சொன்னீங்க, அவர் வந்து கழுத்தில் இந்த இது கூட ஏதோ போட்டு.
ஆமா சார். அதாவது வந்து அவர் வந்து இந்த நான் கடவுளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து காசியில போயிட்டு அந்த படத்தோட படப்பிடிப்பு எடுத்தாரு. ஒரு நிஜமான அகோரியை வந்து நடிக்க வச்சிருந்தாரு. அவர் அந்த சாங்ஸ் எல்லாம் வருவார், சில ஷார்ட்லாம் வருவார். பல ப்ரெஸ் மீட்ல அந்த அகோரியுடைய குணநலன்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. என்னை பார்த்தாரு, யாருக்கிட்டையும் பேச மாட்டார் அவரு. என்னை பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சி போச்சு, நடிக்கவே ஒத்துக்கிட்டாரு. நான் இந்த படப்பிடிப்புலாம் முடிஞ்சு வரும்போது அவர் ஒரு மாலை கையில கொடுத்தாரு. என்னன்னா சின்ன சின்ன மண்டை ஓடுல செய்யப்பட்ட மாலை அது. அதை தான் நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன்னு அது தொடர்ந்து வெளியே அந்த மாலை தெரிகிற மாதிரியே வருவார். அப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் சில பேர் கூட சொன்னாங்க, இதெல்லாம் போடக்கூடாதுங்க அப்படின்னு. அதெல்லாம் அவர் காதில் வாங்கிக்கல, சலசலப்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க இந்த மாதிரி மண்டை ஓட்டு மாட்டெல்லாம் இதெல்லாம் போட்டுட்டு வர்றாரு இவரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சமீபமாக பார்த்தீங்கன்னா இந்த சினிமா வட்டாரங்களில் வந்து அந்த மாலை தான் வந்து அதற்கு எதிராக எதிர்வினையாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒன்று வந்து ம்
இல்லை, கரெக்டு. இப்போ சி ஒரு அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி நாம் வந்துட்டு எதை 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 செய்கிறோமோ அது அதுவாக தான் ஆகும். எதை போட்டிருக்கிறாரு மண்டோடு, அது அதுவாக தான் செய்யும்.
ம்
மண்டை ஒவ்வொன்றும் ஒரு ஒரு தாக்கம் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி சொன்னால் அதுக்கு அதுக்கு அந்த கேள்விக்கு நான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். இரவு நேரம் வந்துட்டு மிட் நைட்டில் போகாதீங்க. ஏன்னா வந்து அந்த நேரத்தில் தான் சில இதெல்லாம் வந்து தேவையில்லாத இந்த இதெல்லாம் அந்த நேரத்தில் அலையும், அமானுஷெல்லாம் அலையும்.
அமானுஷ்யமான ம்
அதுக்கு அர்த்தம் என்னன்னாக்கா அது அலையும், எப்போ அலைஞ்சிட்டு தான் இருக்கும். அந்த பிரம்மச் டைம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த பிரம்மச் டைம் உச்சி நேரம்.
இரவு பன்னெண்டு மணிலேருந்துட்டு பிரம்மோச்ச டைம் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே முக்கால் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
சட்டம்.
இந்த ரெண்டே முக்கால் ஹவர்ஸ் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டே முக்கால் வரைக்கும் அவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ரெண்டே முக்காலுக்கு அப்புறம் தேவதை சுற்றுவாங்க. ரைட்.
ஓ, இவர் வந்து சூர்யாலாம் பார்த்தீங்கன்னா தனக்கு வந்து ஒரு லைஃப் கொடுத்த ஒரு இயக்குனர் வந்து தனக்கு வந்து அப்படின்னு இவர் வந்து நடிகர் சிவகுமாரை வந்து சூர்யாவை எத்தனையோ முறை இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு நீரு புத்த நெருப்பா வந்து ஒரு சின்ன போர் நடந்துட்டு இருக்கும்போது கூட அவர் தனிச்சிருக்காரு. ஆனா ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா சூர்யாவே டென்ஷன் ஆயிருக்காரு. அவர் வந்து இந்த ஓப்பன் மைக்ல சூர்யா வந்து ஒருமையில பேசுறது, அவ்வளோ ஒரு இரநூறு முந்நூறு ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்கும்போது திட்டுறது. ஏன்னா அந்த படத்தினுடைய வெறும் நடிகர் ஹீரோ மட்டும் கிடையாது, அதனுடைய ப்ரொடியூசர் முதலாளி, ஒரு முதலாளி வந்து உட்காந்துட்டு இருக்காரு, இவர் கண்ணா முன்னான்னு பேசுறாரு.
ப்ரொடியூசர்
இந்த வார்த்தைகள்லாம் கூட இந்த மண்டோட்டு அந்த செயின்னால எஃபெக்ட் உண்டுங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
அது அதனுடைய ஆக்டு ரியாக்டு கண்டிப்பாக இவர் இவரை தானே இவர் தானே பாவிக்கிறார், பயன்படுத்துகிறாரு, இவருக்கு இருக்கும். அகோரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லா வித்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறவங்க அகோரி. அவங்களுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லும்போது அவங்ககிட்ட அது ஒன்றும் பண்ணாது. அது அகோரிக்கிட்ட அது இருந்தால் வெறும் ஓடு தான் அது.
இல்ல ரெண்டாவது அவங்க வந்து இல்லற வாழ்க்கையை விட்டு விலகி இருக்கிறவங்க தானே சார் அவங்க.
இல்லை, இதர வாட்டி விட்டு விலகிட்டா கூட அகோரிங்களுக்கு நிறைய வித்தைகள் தெரியும்.
வித்தைகள் தெரியும்.
பொதுவாகவே ஒரு சாமியார்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சாமியாருக்கு அத்தனை விஷயங்கள் தெரியும், அகோரிக்கு அதை தாண்டி தெரியும். எப்படி சித்தர்களுக்கு ரிஷிகளுக்கும் உண்டான வித்தியாசங்கள் எப்படியோ அதே மாதிரி சாமியார்களுக்கு ரிஷி அகோரிகளுக்கு உண்டான வித்தியாசங்கள் உண்டு.
ஓ, ரெண்டு பேரும் வேற வேற தான்.
வேற வேற. அகோரிகள்லாம் உச்ச பயங்கர பவர்ஃபுல் உள்ளவங்க சாமியாரை விட.
ஓகே ஓகே.
ஒரு சித்தர்கள் பவர்ஃபுல்லு, சித்தரை தாண்டி ரிஷி.
ம்.
அதேமாரி சாமியார்களுக்கு நல்லா தெரியும், சாமியாரை தாண்டி அகோரிகளுக்கு. ஸோ இந்த மாதிரி கம்பேரிஷனில் நிறைய இருக்குது.
இப்போ இவர் வந்து இந்த என்னதான் குணாதிசயங்களை மாத்திக்கிட்டாலும் பாலா வந்து அந்த மாலை வந்து வேலை செய்யும். அது
ஒருவேளை அதை அவர் கழட்டி வச்சிட்டோம்னாக்கா அவரை மாதிரி ஆள் யாரும் இல்லை, பழைய பாலாவும் நீங்கள் பார்க்கலாம்.
சூப்பர் சூப்பர் தான்.
ஆமாம், அது வேலை செய்யும் தானே. சி அவர் வந்து கொடுத்தவர் அகோரினா கூட அகோரிக்கிட்ட அது கட்டுப்படும். அது இவர்கிட்ட எப்படி கட்டுப்படும்?
ஆ
அது கட்டுப்படாது, வேலை செய்யும். அது அதுக்கு வந்து ஆக்டிவ் ஆகிருக்கும்.
வேலை செய்யும்.
அது அதை நீங்கள் தொட்டால் ஆக்டிவ் ஆகும்.
ஆக்டிவ்.
வேறு யாரை தொட்டு பார்க்க சொல்லுங்கள், அது ஆக்டிவ் ஆகும். அவங்ககிட்ட போனால் ஆக்டிவ் இருக்காது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இவங்க இங்கே அதை என்ன பண்ணணுமோ பண்ணிகிட்டே சொன்னால் அது வெறும் இதாக இருக்கும். ஸோ அதனால் அது அதான் நான் இப்படி சொல்லிட்டேனே உங்களுக்கு, பாம்பை பிடிச்சி பழகிறவங்ககிட்ட அது வெறும் ஒன்றும் இல்லாமல் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு அதை பழகிட்டாங்க. மூணாவது ஆளுக்கிட்ட அது இருக்குமா? அது அவங்க பேசாமல் இருந்தாலும் பேசாமல் இருக்கும், ரெண்டு அடி போட்டாலும் தலையில் போட்டாலும் பேசாமல் இருக்கும். மூணாவது ஆள் போட்டு இருக்குமா? அது
கிட்ட போனாலே போட்டுரும்.
அதே தான்.
ரொம்ப அதாவது என்னன்னா சேது, நந்தா, பிதாமகன், அவன் இவன், நாச்சியார், இப்படி எல்லாமே வந்து ஒவ்வொரு படத்திற்கும் மிக மிக வித்தியாசமான கதைக்களம், விளிம்பு நிலை மக்களை வந்து தன்னுடைய படங்கள்ல சொன்ன ஒரு இயக்குனர். அவருக்கு இப்படி வந்து சமீப காலம் இந்த கடந்த ஒரு ஒரு மாசமான இப்படியான பிரச்சனைகள் இதற்கான ஒரு தீர்வை வந்து இப்போ ஐயா சொல்லியிருக்காரு. அதை இந்த வீடியோ மூலிமா அவருக்கு போய் சேர்ந்து அந்த மாலையை வந்து அவர் சொல்ற மாதிரி வந்து தற்காலிகமாகவோ இதுவாகவோ தவிர்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்தாருன்னா அவருடைய குணநலங்களில் மாற்றம் ஏற்படலாம். ஒரு நல்ல இயக்குனர் வந்து அடுத்தடுத்து படம் பண்ண வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். அந்த விருப்பம் வந்து கண்டிப்பாக நிறைவேறட்டும். நன்றிங்க ஐயா.
வணக்கம்.